Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப சுவையான அருமையான பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்றதா ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சுவையான பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்துட்டு கடை மாவு தாங்க எடுத்திருக்கேன். கடைகளில் அரிசி மாவுன்னு பேக்கெட்டில் கிடைக்குது இல்லைங்களா, அந்த அரிசி மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்துட்டு இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லா பொருட்களுமே நான் இதே கப்பில் தான் மெஷர் பண்ண போகிறேன். நீங்கள் எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே நீங்கள் மற்ற பொருட்களையும் மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாங்க. தேங்காய் துருவலில் வந்துட்டு ப்ரௌன் பார்ட் இல்லாமல் வெள்ளை பகுதி மட்டும் துருவி எடுத்திருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். இதை மாவுலேயே சேர்த்து நம்ம கொழுக்கட்டை செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கரண்டியுடைய பின்பகுதி வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். இப்போது ஒரு கப் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணி ஒரு 3/4 கப் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து மாவு எடுத்து உருண்டை பிடிக்கிற பதம் வந்ததும் நம்ம வந்துட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். நான் சரியாக 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க, சரியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரேடியாக நீங்கள் ஊற்றிட்டீங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். தண்ணி ஊற்றி பாருங்கள், இந்த பதம் வந்ததும் போதும், தண்ணி போதும். இதுக்கு மேலே நம்ம சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம வந்துட்டு இந்த கரண்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் நம்ம எடுத்து உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் சூடு ஆறிடுச்சுங்க. கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுட்டு நான் வந்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டைகளாக உருட்டிக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாகவே உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு கைகளுக்கு நடுவில் வச்சு உருட்டிக்கோங்க. நம்ம மணிக்கொழுக்கட்டெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த மாவு வறுக்காத மாவு எந்த மாவில் வேணாலும் இதை வந்து ட்ரை பண்ணலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் மாவில் வந்து உருட்டி எடுத்துட்டு கொஞ்சம் மாவு வந்து திரிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வந்து உருண்டைகள் பிடிச்சாச்சு. இப்போ கொஞ்சம் மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த 3 விரல் வச்சு இந்த மாதிரி நான் திரிச்சிக்கிறேன். நீள நீளமாக இந்த மாதிரி திரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம பால் கொழுக்கட்டை செய்யும்போது உருண்டைகளாகவும் நம்ம போடுவோம், இந்த மாதிரி திரிச்சு விட்டும் போடுவோம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் வந்து திரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடைசியாக ஒரு 3 உருண்டை இருக்கிற அளவுக்கு மாவு வந்து நிறுத்தி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இது வந்து நம்மளுக்கு இந்த பாயசம் வந்து கொஞ்சம் திக்காகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சம் மாவில் வந்துட்டு உருட்டி வச்சாச்சு. அதே மாதிரி திரிச்சும் வச்சாச்சு. நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த அரிசி மாவை ஒரு சின்ன பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் அரிசி மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் இதில் நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை ஒன்று ஒன்றாவோ ரெண்டு ரெண்டாவோ சேர்த்துக்கலாம். ஒரேடியாக ஒன்றா வந்து கொட்டிட வேண்டாங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக சேர்த்துக்கோங்க. அப்போது தண்ணி சூடாக சூடாக நம்ம உருண்டைகளை சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு மாவு வந்து கரையாமல் உருண்டைகள் அப்படியே இருக்கும். நம்ம ஒன்றா சேர்த்துட்டோம் அப்படின்னா தண்ணியோடைய சூடு வந்து உடனே குறைஞ்சிரும், அப்போ கரைய ஆரம்பிச்சிரும். அதனால இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 1 2 உருண்டைகளை அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சரியாக மீடியம் ஃப்ளேமில் இது வேகிறதுக்கு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் கிட்ட ஆகுங்க. இப்போ போட்ட உடனேவே எல்லாமே போட்டதுக்கப்புறம் உடனே வந்து கிளற வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் விட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு லைட்டாக வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் விட்டு ஒரு தடவை லைட்டாக இப்படி கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளார ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை வந்து கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து கரைஞ்சா போதுங்க, இது வந்து பாகு வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதுவும் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா வெந்ததும் வெள்ளை கரைசலை வடிகட்டி இதில் ஊற்றிக்கலாம். தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு இழுத்து இது நல்லா வெந்துருச்சு கொழுக்கட்டை. இப்போ நம்ம இதில் வந்துட்டு வெள்ளை தண்ணியும் ஊற்றி இதை நல்லா வந்து ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெள்ளை தண்ணியோடு சேர்ந்து இது ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போதே இதில் நம்ம அரிசி மாவு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கரைசலை இப்போ நம்ம இதில் ஊற்றிடலாம். இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ளார நல்லா இது கொதிக்கட்டும். இது ஒரு 3 மினிட்ஸ் கொதிக்கிறதுக்குள்ளார நம்ம தேங்காய் பால் வந்து அரைச்சி எடுத்துடலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெள்ளை தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமாவே ஏலக்காய் தூள் சேர்த்துருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காய் துருவல் எடுத்திருக்கேங்க. கூடவே 1 கப் அளவுக்கு மிதமான சூட்டில் இருக்க தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு வடிகட்டியில் இதை ஊற்றி தேங்காய் நல்லா பிழிஞ்சு விட்டு பால் எடுத்துடலாம். ஒரு மூடி தேங்காய் அளவு வந்து சரியாக இருக்கும். கரெக்டாக நான் 1 கப் அளவுக்கு மிதமான சூட்டில் இருக்க தண்ணி வந்து இதில் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு சரியாக அது 1 கப் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால் கிடைக்குங்க.
இப்போ தேங்காய் நல்லா பிழிஞ்சு விட்டு பிழிஞ்சு விட்டு எடுத்துடலாம். நம்ம சாதாரணமாக இதில் தேங்காய் பால் ஊற்றாமல் வெறும் பால் கூட நம்ம வந்துட்டு பசும்பால் கூட ஊற்றிக்கலாங்க. ஆனால் அதை விட தேங்காய் பால் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் சப்போஸ் தேங்காய் பால் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வெறும் பால் கூட ஒரு கப் அளவுக்கு பால் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்திருக்க பால் வந்து சரியாக ஒரு கப் அளவுக்கு இருக்குது. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஓரத்துலேருந்து நம்ம எடுத்த தேங்காய் பால் ஊற்றி லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் இது வந்து சூட்டில் இருந்தால் போதுங்க, ஸ்டவ்வில் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இறக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை. அவ்வளோதாங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான டேஸ்டியான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு இப்போ வந்து லிக்விடாக தண்ணியாக இருந்தால் தான் கொஞ்சம் நேரம் ஆக ஆக இது கொஞ்சம் கெட்டியாகும். அப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு வந்துடும். எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது நம்ம வந்துட்டு பால் கொழுக்கட்டையை சர்வ் பண்ணிடலாம். இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணலாங்க. நீங்கள் வந்துட்டு இந்த அரிசி மாவோட தேங்காய் சேர்க்காமையும் கொழுக்கட்டை வச்சு பண்ணலாம். அல்லது நம்ம வந்துட்டு தண்ணியில் வேக வச்சோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு பாலில் கூட வேக வச்சு நீங்கள் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான அருமையான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் சூப்பராகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.